Bigg Shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய வாழ்க்கை வரலாறை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு குங்கிலிய கலய நாயனாரினுடைய வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். கடவூரில் கலயந்தன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் தம்முடைய திருத்தொண்ட தொகையிலே இந்த நாயனாரினுடைய வரலாற்றை பதிவு செய்திருக்கிறார். இந்த நாயனார் கடவூரில் பிறந்தவர். அதாவது இன்றைக்கு திருக்கடவூர் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தலத்திலே எழுந்தருளி அங்கு இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டவர். இவருடைய இயற்பெயர் கலய நாயனார். இவருக்கு என்ன கைங்கரியம் அப்படின்னா, தம்முடைய வாழ்நாளில் தாம் சேர்த்து வைத்த செல்வத்தை சிவபெருமானுக்கு குங்கிலியம் மூலமாக தொண்டு செய்வதுதான் இவருடைய கடமை. குங்கிலியம் அப்படின்றது ஒரு அற்புதமான தூபம். அதாவது நம்ம சாம்பிராணி போடுறோம் இல்லையா, அதை போன்ற ஒரு நறுமண பொருள். இதை வந்து தினமும் என்ன செய்வாரா, காலையில எழுந்த உடனே தண்ணி எல்லாம் ஊத்திட்டு தான் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செய்து நேரா சிவபெருமான் கோயிலுக்கு போவார். அந்த சிவபெருமான் கோயிலுக்கு தூப ஆராதனை காட்டுவார். இந்த தூப ஆராதனை மட்டும்தான் இவர் செய்த ஒரு மிகப்பெரிய தொண்டு. இதை ஒவ்வொரு நாளும் செய்கிறார். எந்த நாளும் வந்து மறவாமல் இதை வந்து செஞ்சிட்டே வராரு. இவர் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர். ஆனாலும் இதை செய்து கொண்டே வரதுனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவருடைய செல்வங்கள் எல்லாம் வந்து இழக்க ஆரம்பிக்கிறார். அப்போ இதை வந்து சேக்கிழார் ரொம்ப அற்புதமா பதிவு செய்யறார். வறுமை எனும் பதம் தந்து அப்படிங்கிறார். இந்த வறுமை அப்படிங்கிற பதத்தை எதற்காக தருகிறார் அப்படின்னா, அந்த வறுமை காலகட்டத்திலையும் நீ சரியா இருக்கியா அப்படின்னு வந்து சிவபெருமான் சோதிக்கிறாராம். அதன் பொருட்டாக வறுமை வந்து இவருக்கு வந்துருது. வறுமை வந்த காலத்திலையும் என்ன பண்றார், இவர் ஒவ்வொரு கடையிலையும் சென்று குங்கிலியத்தை வாங்கி கொண்டு வந்து அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு தூபம் காட்டுறார். இப்படி நாளாக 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 என்ன ஆகுது, தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் வந்து விற்று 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 குங்கிலியம் வாங்கி சிவபெருமானுக்கு போட்டுட்டு வராரு. வீட்டுல விற்கிறதுக்கு எதுவுமே இல்லாத காலகட்டத்தில் என்ன பண்றாரு, கடன் வாங்க ஆரம்பிக்கிறார். கடன்ல ஒரு கடையில போய் குங்கிலியம் வாங்குறது, நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லி அப்படி கொஞ்ச நாள் வந்து இந்த தொண்டு போய்கிட்டே இருக்குது. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல இதுக்கு மேல எங்கேயுமே கடன் வாங்கவே முடியாது அப்படிங்கிற சூழல் வந்த பிறகு என்ன பண்றார், தம்முடைய மனைவி கிட்ட இதை பற்றி முறையிடுறார். அப்போ மனைவி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அடியவர்களும் நம் வீடு வந்து தேடி வராங்க, அடியவர்களுக்கும் ஏதாவது கொடுக்கணும், நம்முடைய தொண்டுக்கும் நாம் வந்து இந்த குங்கிலியம் வாங்குவதற்கு எதையாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்திலேயே எந்த ஒரு மனைவியும் செய்யக்கூடாத ஒரு செயலை வந்து இந்த நாயனாருடைய மனைவி வந்து செய்யறாங்க. தம்முடைய திருமாங்கல்யத்தை கழட்டி இந்த நாயனார் கையிலேயே கொடுக்குறாங்க. அப்போ இந்த திருமாங்கல்யத்தை கொடுத்து என்ன சொல்றாங்க, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வாங்க, இங்க அடியவர்கள்லாம் வருகிற போது அவர்களுக்கு வந்து வெறும் கையோடு நாம அனுப்புவது சால சிறந்தது கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த திருமாங்கல்யத்தை கொடுக்குறாங்க. இந்த திருமாங்கல்யத்தை வாங்கி கொண்ட கலையனார் நேரடியா கடை வீதிக்கு போறார். அப்போ எல்லாம் பண்டமாற்று முறை தான், இதை கொடுத்துட்டு நம்ம வந்து என்ன தேவையோ அதை வந்து வாங்கிட்டு போயிடலாம். அப்போ கடை வீதிக்கு போய்கிட்டு இருக்கிற போது ஒரு ஒரு மிகப்பெரிய வியாபாரி ஒரு பெரிய மூட்டையை வந்து தலையில் வைத்துக் கொண்டு வரார். இப்ப அவரை பார்த்த உடனே இது என்னதுப்பா அப்படின்னு கேட்ட உடனே குங்கிலியம் அப்படின்னு அந்த வியாபாரி சொல்லிட்டு, அப்படியா கீழே இறக்கி இறக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இறக்கி பார்க்கிறாரு. இந்த குங்கிலியத்தை பார்த்த உடனேயே நாயனாருக்கு அவருடைய நினைவு எங்க போயிருதுன்னா, இந்த குங்கிலியத்தை இறைவனுக்கு நாம் காட்டினால் எவ்வளவு நல்லா இருக்கும், எவ்வளவு மனமா இருக்கும், அந்த கோயில் எப்படி இருக்கும், அப்படியெல்லாம் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சார். சிந்திக்க ஆரம்பிச்ச உடனே அவருடைய நினைவு மறந்து தம்முடைய மனைவியினுடைய திருமாங்கல்யத்தை அந்த நாயனார் அந்த வியாபாரி இடத்தை கொடுத்து அந்த மூட்டை குங்கிலியத்தை எல்லாம் வாங்கி கொண்டு தோள் மேல் எடுத்து கொண்டு வீட்டுக்கு போறார். அப்போ வீட்டுக்கு போன உடனே மனைவி நினைச்சுக்கிறாங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி வரப்பட்டது, இப்போ இதை வைத்து நாம் வந்து ஒரு கொஞ்ச காலம் வந்து வாழ்க்கையை வந்து தள்ளலாம்னு நினைச்சு பிரிச்சு பார்க்கறாங்க. எல்லாம் குங்கிலியமா இருக்கு. இப்போ மனைவி வந்து பயங்கர ஏமாற்றம் அடைகிறாங்க. இருந்தாலும் எதுவுமே கணவரை வந்து கேட்கல. இதை வந்து நம்ம எப்படி உணவு செய்து நம்ம வந்து அடியார்களுக்கு கொடுப்பது அப்படின்னு மனைவி வந்து தன்னுடைய மனத்துள் வந்து நினைக்கிறாராம். இப்போ இதை உடனே வந்து இந்த நாயனார் வந்து என்ன சொல்றாரு, மனைவி நினைத்த மாத்திரே அதுக்கு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நாம் இன்றைக்கு என்ன செய்வது, நாம் உணவுக்கு என்ன செய்வது, அதையெல்லாம் நீ ஒருபோதும் சிந்திக்க கூடாது. இறைவனுக்கு தொண்டு அப்படிங்கிறதை வந்து நாம் சிந்திக்க வேண்டும். தொண்டை சரியாக செய்தால் இறைவன் நமக்கு என்ன வேண்டுமோ அதை சரியாக கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இந்த தூபத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு புறப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு தூபம் காட்டுறாரு. அப்போ காட்டிக்கிட்டே இருக்கிற போது வீட்டினுடைய நினைவு வந்து அவருக்கு அப்பதான் வருது. அடடா, நம்முடைய மனைவி திருமாங்கல்யத்தை கொடுத்தாரே, அந்த திருமாங்கல்யத்தையும் நாம் விற்று தூபத்தை வாங்கி கொண்டு வந்து விட்டோம். இனி உணவிற்கு என்ன செய்யறது, எப்படி சாப்பிடுறது, எப்படி வாடுறது அப்படின்னு இவருக்கு வந்து ஒரு எண்ணம் ஏற்பட்டுருச்சு. அதுக்கு பிறகு பூஜையெல்லாம் முடித்த பிறகு கோயிலேயே மயக்கம் அடைந்து அங்கேயே படுத்துறார். இப்போ இவர் வந்து கோயிலுக்கு வந்த உடனேயே எம்பெருமான் அசரீரி தோன்றி என்ன பண்றாராம், இவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களையும் வந்து கொண்டு வர்றார். மனைவிக்கு வந்து பயங்கர ஆச்சரியமா போயிடுது, எப்படி இந்த செல்வங்கள் எல்லாம் மீண்டு வந்தது அப்படின்னு நினைக்கிற போது இது வேற யாருடைய வேலையும் கிடையாது, சிவபெருமானினுடைய வேலையாகத்தான் இருக்கும் அப்படின்னு மனைவி நினைத்து கொண்டு வந்த பொருள்களை எல்லாம் வைத்து உணவு சமைக்கிறாங்க. உணவு சமைத்து தன்னுடைய கணவரினுடைய வரவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அங்க அடியவர்கள் எல்லாம் வராங்க. வந்த உடனேயே அடியவர்களுக்கு செய்ய வேண்டிய உணவு பதார்த்தங்களை எல்லாம் கொடுத்து அவர்களை எல்லாம் கவனித்து கொண்டு வராங்க அவங்களுடைய மனைவி. இப்போ அந்த அசரீரி மீண்டும் இங்க இருக்கக்கூடிய கலய நாயனாருக்கு பக்கத்துல ஒலிக்குது. கலய நாயனாரே, நீ வீட்டிற்கு செல்ல வேண்டும், பாலோடு தேன் கலந்த உணவை நீ உண்ண வேண்டும் அப்படின்னு வந்து அசரீரி சொல்லுது. இப்போ என்னடா நம்ம வீட்டுக்கு சாப்பிடுறதுக்கே வழி இல்லை, பாலும் தேனும் கலந்த உணவு எப்படி நாம வந்து சாப்பிடுறது, இது என்ன அசரீரி அப்படின்னு நினைத்து கொண்டே இவர் வந்து என்ன நினைத்தாராம், எம்பெருமான் ஏதோ நம்முடைய வாழ்க்கையில் திருவிளையாடலை செய்து இருக்கிறார் அப்படின்னு நினைத்து கொண்டு வீட்டுக்கு வரார். வீட்டுக்கு வந்து பார்க்கிறார், எல்லா செல்வங்களும் மீண்டும் இவர் இவருடைய வீட்டிற்கு வந்து விட்டது. இவருக்கு பயங்கர ஆச்சரியமாயிடுது, எப்படி இந்த செல்வங்கள் எல்லாம் வந்தது அப்படின்னா, நாம் செய்த ஒவ்வொரு நாளும் செய்த சிவ தொண்டு, அந்த தொண்டின் வழியாகத்தான் இந்த செல்வங்கள் எல்லாம் நமக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி கிட்ட கலயநாயனார் சொல்றார். இதன் பிறகு இவருடைய வரலாற்றை சேக்கிழார் இன்னும் எழுதுறார்.
இந்த செல்வங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு நாயனார் மீண்டும் இவருடைய தொண்டை செய்து கொண்டு வாழ்ந்துகிட்டே வராரு. அடியவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். இவர் செய்ய வேண்டிய அந்த குங்கிலிய தூப ஆராதனையும் செய்து கொண்டே வரார். இப்படியே நாள் பல கழியுது. திடீர்னு ஒரு நாள் திருப்பனந்தாள் அப்படின்ற ஒரு சிவபெருமான் கோயில்ல இருந்து ஒரு செய்தி இவருக்கு கிடைக்குது. அதாவது என்னன்னா, தாடகை அப்படின்ற ஒரு பெண் அந்த திருப்பனந்தாள்ல இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபட்டுட்டு வராங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, தம்முடைய கைகளாலே வந்து மலர்களை எல்லாம் பறித்து அந்த மலர்களை மாலையாக்கி அந்த மாலையை எம்பெருமானுக்கு தன்னுடைய கைகளாலே போடக்கூடிய ஒரு கைங்கரியத்தை அந்த பெண் செய்து கொண்டு வராங்க. இப்படி செய்துகிட்டு வருகிற போது அந்த பெண் என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாள் மாலை எடுத்துக்கொண்டு சிவபெருமானுக்கு போடுவதற்காக போறாங்க. இப்போ தன்னுடைய அந்த சேலையினுடைய இடைப்பகுதி நழுவுது. சேலை நகர்ந்த உடனேயே தம்முடைய கை வந்து நேரடியாக சென்று அந்த சேலையை வந்து இழுத்து விட போகுது. அப்போ சிவபெருமான் என்ன பண்றாரு, ஒரு கையில மாலை ஒரு கையில சேலையை வந்து அந்த பெண் வந்து பிடிச்சுக்கிறாங்க. அப்போ இதை சரியாக வந்து இறைவனுக்கு போடணும் அப்படின்னு நினைக்கிற போது அப்போ உடனே சிவபெருமான் என்ன பண்றாராம், மாலை இருக்கக்கூடிய இடத்திற்கு தம்முடைய அந்த இதை வந்து வளைத்து கொண்டு வந்து அந்த அந்த மாலையை வந்து வாங்கி கொண்டாராம். அப்படி வாங்கி கொண்ட பிறகு அந்த லிங்கம் வந்து ஒரு வளைந்த வடிவிலேயே தான் இருக்குது. அது வந்து யாராலையும் மீண்டும் நிமிர்த்த முடியல. இதை அறிந்த சோழ மகாராஜா இந்த வளைந்த லிங்கத்தை சரி செய்ய வேண்டும்னு சொல்லி யானைகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு வந்து அந்த யானைகளுக்கு என்ன பண்றாராம், பூங்கயிறு, கயிறுகள், அப்ப கயிறு நாம் வந்து சொல்லுவோம், அந்த கயிறுலயே பூவால் செய்யப்பட்ட கயிறை வந்து யானைகளுக்கு ஒரு பக்கமும் மற்றொரு பக்கம் இந்த லிங்கத்திற்கும் கட்டி இழுக்கிறாங்க. ஆனா எத்தனை பட்டத்து யானைகள் வந்தாலும் அந்த லிங்க சாய்ந்த லிங்கத்தை வந்து சரி செய்ய முடியல. அப்ப இந்த செய்தி நம்முடைய கலயநாயனார் வந்து கேள்விப்படுறார். கேள்விப்பட்ட உடனே புறப்பட்டு திருப்பனந்தாளுக்கு போறார். இப்ப திருப்பனந்தாளுக்கு போன உடனேயே அங்க இருக்கக்கூடிய யானையெல்லாம் நகரச் சொல்லிட்டு எம்பெருமானை வந்து வழிபடுறாரு. வளைந்த இந்த லிங்கம் அப்படின்றது அழகு இல்லை, இறைவன் நேராக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களையும் காக்கக்கூடியவன். ஆனால் இந்த இறைவன் சாய்ந்திருக்கலாமா அப்படின்னு கண்ணீர் மல்கி தம்முடைய கழுத்தில் ஒரு கயிறையும் மற்றொரு புறமான அந்த கயிற்றை லிங்கத்தின் மீதும் கட்டிக்கொண்டு இவர் வந்து இறைவனை அழைக்கிறார். இவர் செல்ல செல்ல அந்த வளைந்திருந்த லிங்கம் நேராக மாறி போகிறது. இப்படியாக இந்த நாயன்மாரினுடைய வரலாற்றை வந்து நிறைவு செய்கிறார். அப்போ அந்த லிங்கம் சரியான பிறகு வான வீதியிலே எம்பெருமான் காட்சி தந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய அந்த வரிசையில் இவருக்கும் ஒரு இடம் கொடுக்கிறார். நீ செய்த இந்த தொண்டு இந்த அடியார்களினுடைய பெருமைகளில் எல்லாம் வந்து போற்றத் தகுந்தது. எனவே அடியார்களினுடைய வரிசையில் நீயும் இடம் பெற கடவாய் அப்படின்னு சொல்லி உன்னுடைய வாழ்நாளை நீ செய்த இந்த தொண்டின் வழியாக நிவர்த்தி செய்த பிறகு கையிலே அடைவாய் அப்படின்னு சொல்லி எம்பெருமான் வான வீதியில மறைந்து போகிறார். இப்படியாக இவருடைய வரலாறு ரொம்ப அற்புதமாக முடிவடைகிறது. இந்த கைங்கரியம் அப்படிங்கிறது சின்னது பெருசு அப்படின்றதையெல்லாம் தாண்டி அது வந்து அன்பு இருக்கா அப்படிங்கிறதா முக்கியம். அன்பே சிவம் என்று நம்முடைய திருமூலர் பதிவு செய்ததை போல இவருடைய அன்பை மெச்சு எம்பெருமான் வளைந்திருந்த லிங்கோத்பவர் நேராக நின்றார் அப்படிங்கிற பெருமையெல்லாம் இந்த நாயன்மாரை சேரும். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சந்திக்கும் வரை பிக் ஷாட் ஆன்மீக சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.